ஹலோ, யாருங்க?
ஹல் ஹலோ மணியா.
ஆமாம் சார்.
டேய், நான் சுந்தரம் பேசுறேன்டா.
சார் சொல்லுங்கள் சார்.
காலையில பேப்பர் போட்டியா?
சார் போட்டேனே சார்.
பேப்பர் போட்டியா? வரவே இல்லையடா இங்க.
சார் கொடுக்குற சேலரி கட்டுப்படி ஆகல, அதான் நாலுலேருந்து வர மாட்டேன்னு பேப்பர் போட்டேன்.
ஓ, ஐடி ரேஞ்சில் பேசுறியா? கம்பெனிக்கே பேப்பர் போட்ட, வேலையை ரிசைன் பண்ணிட்டேங்கிறத இவ்வளோ நாசூக்கா சொல்றியா?
ஆமாம் சார்.
ஆ, ஆக மொத்தம் நீ என் வீட்டுக்கு பேப்பர் போடல.
உங்கள் வீட்டுக்கு போட்டேன் சார்.
போட்டியா?
சார் போட்டேன் சார். மாடியில் எங்கேயாவது விழுந்திருக்கோம், போய் பாருங்க.
அவ்வளவு ஆத்திரமாடா உனக்கு? ம், நான் பேசிக்கிறேன். டேய் பார்த்தா, அவன் ஆத்திரத்தில் மாடி மேலே பேப்பர் விட்டு எரிஞ்சிருக்கான், போய் எடுத்துட்டு வா.
அண்ணா. சரிண்ணா. ம், எங்கே போட்டிருக்கான்? ம், இதோ இருக்கு. ஆமாம். அடப்பாவி, சம்பளம் பத்தலைங்கிற காண்டில் பேப்பரை எங்கே சுருட்டி வீசியிருக்கான். நல்ல வேளை பக்கத்து வீட்டுக்கு போகாமல் இருந்தது.
டேய் பார்த்தா,
அண்ணா இதோ வந்துட்டேண்ணா. அண்ணா, உங்களுக்காக பேப்பரை படிக்காமல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ம், பேப்பர் வந்தால் உடனே படிச்சிருவியா?
ம்.
கார்த்தால பேப்பரை சாயங்காலம் படிக்கிறவன் நீ.
வைஷோ, காஃபி என்னாச்சுமா?
இதோ கொண்டு வரேன் அங்கிள்.
மூணாம் பக்கம், ம், ஒன்று ரெண்டு. இந்த நாள், இந்த நேரம், இந்த நொடிக்காக தான் நான் இத்தனை நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன். நான் உயிருடன் இருக்கிறேன் என்பதை சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன?
பாத்தியா?
ஓஹோ, இந்த நியூஸா? did bad சூப்பர்ண்ணா.
ம்
ஆ,
இந்தாங்க அங்கிள்.
thank you.
ம் பேப்பர் வந்துடுச்சு.
என்னப்பா நியூஸ் பேப்பர் வந்துடுச்சா?
பேப்பரில் நான் கொடுத்த நியூஸும் வந்துடுச்சு
இந்தாங்க.
ம்
பார்.
ம், சந்தோஷ செய்தி. என்னப்பா, எதுக்கு இதெல்லாம்?
உங்க அண்ணங்க லேட் சுந்தரம் அப்படின்னு எனக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடிச்சாங்க.
ஆ.
அதுக்கு பதிலாக தான் நான் உயிருடன் இருக்கிறேன் colour photo. Officially I am alive.